அஞ்சு வருஷமா.
பிஹைண்ட் மீ நேயர்களுக்கு வணக்கம்.
நேயர்களுக்கு வணக்கம்.
இன்னைக்கு என்ன விஷயம் பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மட்டக்களப்பு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டாலே பல சாப்பாடுகள் எப்படின்னா ஸ்பெஷலான சாப்பாடு அப்படின்னு சொல்லலாம்.
அதுல வாவத்துன்றது ஒரு ஸ்பெஷலான சாப்பாடு.
ஆமா, மட்டக்களப்பு மாவட்டத்துல பாபத் அப்படின்னு சொல்லுவாங்க. வேற வேற ஊர்கள்ல எப்படி சொல்லுவாங்கன்னு எங்களுக்கு தெரியல. மட்டக்களப்பு மாவட்டத்துல பாபத் அப்படின்னு சொல்லுவாங்க. இது கிழங்குல போடுவாங்க. கிழங்கு வித் பாபத், பட்டிஸ் வித் பாபத், பாபத், இப்படி நிறைய வெரைட்டியா போடுவாங்க.
எங்க சீவல் வித் பாவத்.
ஸோ அப்படி அந்த விஷயம் பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இது ஓப்பன் பண்ணி ஒரு அஞ்சு வருஷமா.
இப்போ என்ன விற்கிறீங்க இந்த கடையில?
இதுல வடை இருக்கு, பசிஸ் இருக்கு, கீரை வடை இருக்கு, கிழங்கு இருக்கு. ஓ, அவங்க எப்ப கேட்குறாங்களோ நான் என்ன வாவத்து போட்டு போட்டு.
என்ன விற்கிறீங்க?
உங்களுக்கு இருபத்தொன்பதுக்கு கிலோ முந்நூறு தாங்கன்னுவாங்க, கிலோ ஒரு அஞ்சூறு தாங்கன்னுவாங்க. அவங்க பேசுற மாதிரி போட்டு போட்டு.
மட்டக்களப்பு மாவட்டத்துல மாவட்டம் ஸ்பெஷல் தானே.
ஆமா.
அப்ப இங்க தனியா இதுக்காண்டி பட்டல இருக்கு போல.
ஆமா.
இப்போ நாங்களும் ட்ரை பண்ண போறோம். ட்ரை பண்ணி பார்ப்போமா? அவர் அந்த பாபத் போட்டதை பார்த்தாலே சாப்பிடணும் போல இருந்துச்சு. ஸோ
பாவத்தன்னு சொல்லும்போது அஹ், அது ஆட்டு இறைச்சியில போடுவாங்க, மாட்டு இறைச்சி எல்லாத்தையும் போடுவாங்க.
ஆமா, இறைச்சி இல்ல, இது அந்த குடல் அப்படின்னு சொல்லுவாங்க.
நாங்க அந்த குடல் அதுல அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்க ஆட்டிட அந்த இதுல எடுத்துக்கலாம்.
மட்டக்களப்பு பாபத்னா பாபத் தான் மஸ்ட் ட்ரை. யாராச்சும் மட்டக்களப்பு வேற மாவட்டங்கள்ல மட்டக்களப்பு வந்தா மறக்காம பாபத் ட்ரை பண்ணி பாருங்க.
மட்டக்களப்பு மாவட்டத்துல பாவத்தன் ஸ்பெஷல் தானே.
ஆமா.
அப்ப இங்க தனியா இதுக்காண்டி ரசிப்பட்டெல்லாம் இருக்கும் போது.
ஆமா ஆமா.
ஸோ இன்னைக்குமே ஒரு சூப்பரான தகவல் ஒன்று பற்றி நம்மளுடைய பிகன் நேயர்களுக்காக தந்திருந்தோம். ஸோ இன்னும் ஒரு வீடியோல உங்களை அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நாங்கள் டிலோ அண்ட் பாய்.
பாய்.